IN4NET சமூக பார்வை.
கடந்த சில தினங்களா சென்னை சில்க்ஸ் தீப்பற்றி எரிஞ்சது சமூகத்துல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த தீயை அணைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல போராடி தீயணைப்பு வீரர்கள் தீய கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இந்த சென்னை சில்க்ஸ் இப்படி எரிஞ்சதுக்கு காரணமே கீர்த்தி சுரேஷ் தானா?
என்னது கீர்த்தி சுரேஷா?
ஆமா, அவங்க கொடுத்த அந்த விளம்பரம் பயங்கர பவர்ஃபுல்லா இருந்ததுனால ஊரு ஃபுல்லா காட்டு தீ மாதிரி சென்னை சில்க்ஸ் பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஒரேடியா சென்னை சில்க்ஸ் எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
மத்தவங்களை கவர்றதுக்காக இப்படி மிமிஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, சென்னை சில்க்ஸ்னு பேரு வச்சதுனால சில்க் எப்படி சூசைட் பண்ணிக்கிட்டாங்களோ அதே மாதிரி சென்னை சில்க்ஸும் தீ பிடிச்சுக்கிச்சான். இன்னொன்னு சொல்றேன் கேக்குறியா? கண்ணகியோட சாபத்தினால மதுரை தீ பிடிச்சிச்சான். அதே மாதிரி நிறைய கணவர்களுடைய சாபத்தினாலதான் சென்னை சில்க்ஸ் தீ பிடிச்சிருச்சான். <laughs> எப்பெல்லாம் கிரியேட் பண்றாங்க பாத்தியா?
இப்படி எல்லாம் மிமிஸ் கிரியேட் பண்றதுனால 4 பேருக்குள்ள பாப்புலர் ஆகும் அப்படிங்கிற ஒரு நினைப்புலதான் இப்படி மிமிஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இது எத்தனை பேருடைய வேதனைகளுக்குள்ளாக்குது அப்படிங்கறத அவங்க யோசிக்கிறதே இல்ல. இப்படி கிண்டல் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்தவருடைய துன்பத்தை விளையாட்டா எண்ணி கிண்டல் செய்ய வேண்டாம் அப்படின்னு ராம்ராஜ் காட்டன் நிறுவன உரிமையாளர் நாகராஜன் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புடையீர், சென்னை சில்க்ஸ்ல தீ இந்த செய்தியை வச்சு எவ்வளவோ விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு, வாட்ஸ்அப்கள்லயும் வந்துட்டு இருக்கு. மனம் ரொம்பவே வலிக்குது. இந்த விபத்தால எவ்வளவு பாதிப்புகள், இதனால நஷ்டம் அப்படிங்கிறது கடை உரிமையாளருக்கு மட்டும் இல்ல, முதல்ல 7 தளங்கள்ல வேலை செஞ்சவங்களுடைய சான்றிதழ்கள், ஆவணங்கள் எல்லாமே போன நிலைமையில அவங்களுடைய துன்பத்தை நினைச்சு பார்க்கணும். ஒரு கடை உருவாகிறதுக்கு எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கு, ஆர்கிடெக்ட், கொத்தனார்கள், அது மட்டும் இல்லாம பொருள் சேதமும் ஆயிருக்கு. அந்த பொருட்களை உருவாக்கிய நேரத்தினுடைய மதிப்பு, கடையில வச்சிருந்த சரக்குகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூலதனம், ஒரு பட்டுப்புடவை தயார் செய்ய ஆகக்கூடிய நேரம், செலவு, ஒரு நகை செய்ய எவ்வளவு முயற்சி, இழப்புகள் எத்தனை. அங்க இருந்த கடைகள் நிறையவும் மூடப்பட்டிருக்கு. நடைபாதை கடை வியாபாரிகள் நிறைய பேரு அன்றாட வருமானத்துல இருந்து கடன் கட்டி மீதி இருக்கக்கூடிய வருமானத்துல வாழ்க்கை நடத்துறாங்க. அவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. நேத்து ஒரு நாள் கடைகள் மூடப்பட்டதால நமது அரசாங்கத்துக்கு எத்தனை வரி இழப்பு. பெரிய முயற்சிகள், உணவகங்கள், தங்க நகை வியாபாரிகளுக்கு நேற்று ஒரு நாள்ல நிறைய நஷ்டமாயிருக்கு. கடைக்கு சரக்குகளை இந்தியா முழுவதிலும் இருந்து சப்ளை செஞ்சவங்க அனைவருமே தங்களுடைய பணத்தினை பெறுறதற்கு அதற்குண்டான ஆவணங்களை மீண்டும் தரணும். இது எவ்வளவு பெரிய முயற்சி, மன உளைச்சல். சென்னை சில்க்ஸ் எவ்வளவு பெரிய நிறுவனமா இருந்தாலும் அதனுடைய உரிமையாளர்களுக்கு எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் அவங்களுடைய மனம் என்ன பாடுபடும்? பணம் நிறைய இருந்தா மன உளைச்சல் குறைஞ்சிடுமா என்ன? திரும்பவும் இதனை சரி செய்யறதுக்கும் சீர் செய்யறதுக்கும் எவ்வளவு முயற்சி, பணம், உழைப்பு, மனிதர்கள் வேண்டும். உழைப்பு விரயம் நமக்கு என்ன? எளிதா கமெண்ட் அடிச்சு அடுத்தவங்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் விளையாட்டா எண்ணி விட்டுடுறோம். ஒரு வாரத்துல அதை மறந்துட்டு அடுத்ததா எதை கலாய்க்கலாம், எதை விமர்சிக்கலாம், எதை வியாபாரமாக்கலாம் அப்படின்னு கடந்துட்டு போயிட்டே இருக்கும். ஜப்பான் மாதிரியான நாடுகள்ல இத்தகைய ஒரு இழப்பின மனிதர்களினுடைய உழைப்பின் இழப்பாக, விரயமாக கருதுறாங்க. ஏன்னா அவங்க உழைப்ப மதிக்கிறாங்க. யாருடைய நஷ்டத்தினையுமே நாட்டினுடைய பொருளாகவும் தன்னுடைய இழப்பாகவும் கருதுறாங்க. சமுதாயத்துக்கே இழப்பு அப்படின்னு நம்மால ஏன் நிறைய பேத்தால நினைக்க முடியறதே கிடையாது. இதுல மனதை நிம்மதியுற செய்யக்கூடிய ஒண்ணு என்னன்னா உயிர் பலியாகல அப்படிங்கிற ஒரே ஆறுதலான விஷயம் தான். பதிவுகளையும் விமர்சனங்களையும் தவிர்த்துட்டு கொஞ்சம் சிந்திச்சு இந்த இழப்பு சென்னை சில்க்ஸ்க்கு மட்டுமில்ல, இது நாட்டுக்கே இந்த சமுதாயத்திற்கே ஏற்பட்ட பேரிழப்பு அப்படின்னு எண்ணணும் அப்படின்னு நாகராஜ் கேட்டுக்கிட்டாரு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா சென்னை சில்க்ஸோட கட்டடம் 4 மாடிக்கு மட்டும்தான் அனுமதி பெற்றிருந்துச்சான். மிச்சம் இருக்க 3 மாடி அனுமதி பெறாமலே கட்டியிருக்கிறாங்களாம். இதெல்லாம் இப்படி விபத்து நடந்ததுக்கு அப்புறம்தான் கண்டுபிடிக்கணுமா? முன்னாடியே கட்டும்போது நம்ம கவர்மெண்ட் போய் எதையாவது செஞ்சு அதை தடுத்திருக்க வேண்டாம்.
இப்ப சொன்ன விஷயம் உண்மையான விஷயம். இந்த மாதிரியான கருத்துக்களை நம்ம சமூகத்துல முன்வைக்கணுமே தவிர ஒருத்தருடைய கஷ்டத்தை நகைச்சுவையா மாத்தி அதை முன்வைக்கிறது தான் ரொம்ப தப்பு. இந்த கருத்துக்கள் கண்டிப்பா சமூகத்தினரால ஏத்துக்கக்கூடிய கருத்து. இதுக்கு தகுந்த நடவடிக்கை இனிமேட்டு எங்கும் நடக்காமலும் இருக்கிற மாதிரி அரசாங்கம் எடுக்கணும். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.